ും എന്റെ മക്കളെ ഇപ്പൊ അഴച്ച് ആ ഉൾപാടിയും കാട്ടി നിങ്ങൾ മാത്രം മക്കളെ വിളിക്കുഷ്പം ഉണക്കി ഉൾപാടി ഉണക്കി അതെന്നെ എനിക്ക് വേണ്ട

എന്താ സങ്കരനായര് ഞാൻ ഇപ്പോഴെ ഈ കുട്ടിയെ കൊണ്ടിട്ട് പോയി പറയോ പോയിക്കോ ഇത്ര കുട്ടികളും ഇത്ര മക്കളും എന്റെ അക്കാ കുട്ടികളും எட்டு அம்ம ஜனங்களுக்கு தெரிஞ்சு கதை எடுக்கணும் இவச்சு வரணும் இன்னும்

உங்களுக்கு புரியல நீங்க சொல்றது எனக்கு புரியல கொஞ்சம் மந்திரவாதி

പൂരിലുള്ള അത്തിന് മരക്കും കുളങ്ങി കൊടു കൊഞ്ഞാനിവരെ കെട്ടിയതു ഇനി ഒരു നേരം ആംഗനെ പറഞ്ഞാൽ ഓടേ കേട്ടോ നാരായണി ഉണ്ടായിരിക്കുന്നു നിങ്ങൾ കതുമായി യാത്രയേ ഇрко ഞാൻ മുടി വാടി പറയുന്നത് ഇനി ഒരു നേരം ആതുമായി നടന്ത ഞാൻ നല്ലതങ്ങൾ മദരിയൻ കുളട്ടികളെല്ലാം കണത്തിൽ തള്ളി ഞാൻ പുദിക്കും ഇപ്പ വേണ്ട നാരായണീ ഇയാള് ഒരു പ്രൊഡ്യൂസറവന്നെ എന്താ പ്രൊഡ്യൂസറോ സിനിമ പറ

சாரதா நீ கவலை எல்லாம் நான் ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கேமா இந்த நெய்ய நெல்லிக்க அளவு கெடுத்து காலம் வெறும் வயத்துல பதினஞ்சு நாளைக்கு சாப்பிடணும் அப்படி சாப்பிட்டேன்னா

வேலைக்கார குழந்த வேலைக்கு கூட கர்மம் சாரதா நீ எந்த அர்த்தத்துல அப்படி சொல்லிட்டு வந்த ஒரு அர்த்தமும் இல்ல சித்தி ஏன் உங்க நே அர்த்தமாக்கிட்டு இந்த ஜன்மத்தில எனக்கு குழந்தையே பொறுக்க போறது ஒரு சந்ததிக்காக உங்க அப்பா ரா பகன எப்போ எப்போன்னு ஏங்கிக்கிட்டே இருக்காரு நீ என்னடன்னா ரொம்ப சுலபமா உனக்கு குழந்தையே பொறக்காதுன்னு சொல்லிட்டேன் சாரதா உன் மனசுல ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு புரியுது எந்த கஷ்டத்துக்கும் பரிகாரம் தேடுறதுக்கு வழி உண்டுன்னு படிச்சவ உனக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை நாங்க எல்லாம் எதுக்காக இருக்கோம் சொல்லுமா சித்தி எங்களுக்கு கல்யாணம் ஆகி வருஷம் நாலாஜ் ஆனா வரைக்கும் என் கணவருக்கும் எனக்கும் சொல்லுமா உங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பே ஏற்படலையா கவலைப்படாதம்மா ஏம்மா அதுக்கு காரணம் என்னன்னு உனக்கு புரியுதா புரிஞ்சுக்கவே சித்தி அவரை மேல ரொம்ப பிரியமா இருக்க நான் பக்கத்துல படிக்கலன்னா தூக்கமே வராது ஏமா இத பத்தி நீ அவர ஒண்ணும் கேட்கவே இல்லையா கேட்கணும்னு எனக்கு தோண சித்தி ஏன்னா அவர் எதையுமே வெறுக்கல அவரால முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன் என்னை பத்தி கூட நான் கவலைப்படலை ஆனா அவர் அவசப்படுறாருன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு இதெல்லாம் எத்தனை

ஊருக்கெல்லாம் பாட சொல்லி உனக்கா புரியல உன்னை போல ஒரு நெஞ்செடுத்த காரணம் உலகத்திலேயே நான் பார்த்ததில்லை வெள்ள பெத்த ஒரு அப்பனுக்கு ஒரு பேர குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா உனக்கு தெரியும் ஆனா உன்னால முடியல நீ உங்களுக்கு ஒரு பிஞ்சு குழந்தைய பெற்று தரத்துக்கு சக்தி இல்லாத மரக்கட்ட அப்பா நீ பேசா திரும்ப ஊரார் கண்களுக்கும் குறைய மறைக்கிறதுக்காக என் ஒரே பெண்ணுடைய வாழ்க்கையை என் மகளுக்கு உனக்கு எந்த வித தொடர்பும் கிடையாது கூட்டிட்டு போறேன் நாளைக்கே நீ அவளை விவாகரத்தை அப்பா என்ன வார்த்தை பேசுறீங்க விளையாட்டுக்கு கூட இன்னொரு வர அந்த வார்த்தையை சொல்லாதீங்கப்பாங்கிற துயரத்தை நான் கொடுக்க தயாரா இல்லப்பா உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் எனக்கு கொடுத்து வச்சது இவருதான் உலகத்துல எந்த சக்தி இனிமே பிரிக்க முடியாது பிரிக்கணுங்கிற எண்ணத்தோட வராதீங்க செஞ்சுக்க வராதீங்கப்பா

நவகிரகங்களை காணணும்னு ஆசை ஆயிட்டு அதுக்கு இப்போ எட்டு மக்கள் தானே உள்ளது இனியும் ஒண்ணு வேடல்லோ

இந்த காரியத்தை எப்படியாவது முடிச்சு கொடுங்க அதுக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறேன் கவலைப்பட வேண்டாம் முதலாளி நாளை காலை வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு விட நீங்கள் வரணும் ஒரு வல்லிய பூஜான வச்சு ஒரு கயிறு வந்துருச்சு தரும் அதை நீங்கள் மகள் இடுப்புல கட்டின கட்டின இத்தனை காலம் எது நடக்காம பாடில்லான்னு நீங்கள் சொல்லுதோ அது நடக்கும் பட்சே ஆ கயிறு கட்டிய பின்னே தங்கள் மகள் அந்நிய புருஷால் கண்ணில் படாமல் இருக்கணும் காக்கிறதை சரி நாய் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வரேன் முதலாளி பூஜை பூஜைக்கு வரட்ட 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 வரட்டோட நோக்கி

வாழும் கூட்டம் தளராத நெஞ்சத்து மந்திரம் ஓம் என்றும் என்னை சொல்லி ரீம் என்ற சொல்லோடு தீக்கொள்ளி பகவதி வந்தேண்டாரு நன்னை தந்தேண்டா

அதென்ன கேட்டுட்டு அப்புறம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு. உங்க அப்பா நிறைய பணம் செலவு பண்ணி ਮੰந்திரவாதி கிட்ட வந்து મંદિરச்சி வாங்கிட்டோம். நம்பிக்கியோட எடுப்புல கட்டி கே எல்ல நல்லதே நடக்கும். நீங்க வரப் இல்ல நான் வாட்டுமா? நீ போம்மா. நான் பரப்பிடுறேன். மறக்காம இதை கட்டிக்க கே. சரி. எப்ப இந்த தடவసరం? சரதா thought about